உங்கள் முன் இசை மேதை, இசை மாமேதை Lingan.
ஓ, எல்லோருக்கும் வணக்கம் ஐயா.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ?
1 10 100 யோகம் முன்னாலே உண்டாகுமே.
தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ?
1 10 100 யோகம் முன்னாலே உண்டாகுமே.
தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ? நேற்று நடந்ததற்கு இன்று பாராட்டவா?
இங்கு தாலாட்டு பள்ளியில் பாராட்டு யாவும் நீ காட்டும் சுகமல்லவா?
நேற்று நடந்ததற்கு இன்று பாராட்டவா?
இங்கு தாலாட்டு பள்ளியில் பாராட்டு யாவும் நீ காட்டும் சுகமல்லவா?
என்னை பெண்ணாக்கி நீ தந்த இன்பங்கள் என்னென்ன நான் சொல்லவா?
அங்கு கண்ணாடி முன்னாடி நாம் நின்ற கோலங்கள் வேறல்லவா?
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ?
கட்டில் சிரிக்கின்றதே தொட்டில் எப்போதம்மா?
கட்டி பொன்னாக காவிய கண்ணாக தொட்டில் கொண்டாட பிள்ளை வரும்.
இங்கு நான் இருந்த முத்தங்கள் அப்போது பிள்ளைக்கு போய்விடுமோ?
எந்த பிள்ளைக்கும் மிச்சம் மீதி இல்லாமல் போய்விடுமோ?
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ?
1 10 100 யோகம் முன்னாலே உண்டாகுமே.
தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ.
எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகும்?
நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்தோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. என்றா பல்ல காட்டுற, அட தனிய கட்டு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, ஆ பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு. பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. நன்றி.
சிவா, அருமையா படிச்சீங்க. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.